சரி, இதுதான் வந்து எங்கண்ட வல்லிபுர ஆழ்வார் கோயில்.
விசாகாண்ட சிநேகிதங்கள் எல்லாம் காலு கைகள் வழியா இழுபடினம்.
பெல் ஐக்கோனை கிளிக் பண்ண சொன்னேன்.
கிளிக் பண்ணி விடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா.
நான் தாரகா.
காஞ்சி கருத்து போய் நிற்கிறீர்கள் ஒரு ஓரமா.
அது காஞ்சி கருத்து போய் நிற்கல. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, வழக்கமா செல்ஃபி வந்து நான் தானே பிடிப்பேன். அப்போ வந்து என்ன உடம்ப காட்டும். விசாகா வந்து கொஞ்சம் மெல்லிஸ் தான், செல்ஃபி கேமரா பிடிக்கிறபடியா கொஞ்சம் உடம்ப காட்டுது.
ஓ, சரியான மெல்லிசு. அதான் இவ்வளவு மெல்லிசா காட்டுது.
உடம்பு சும்மா சொல்றேன் நான்.
பின்னுக்கு அவான மெல்லிசை பாருங்க. சரி, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நடு ரோட்டில் நிற்கிறோம். என்ன ஏன் நிற்கிறோம்?
வாகனங்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கு. இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை தானே. அப்போ விசாகா சொன்னா வல்லிபுரம் கோவிலுக்கு ஒரு போயிட்டு வருவோமோன்னு சொல்லி, சரி என்று சொல்லி பல போராட்டங்களுக்கு பிறகு இப்போ வந்து நாங்கள் வழுக்கிட்டு நிற்கிறோம். எங்கே போவோம் எங்கே போவோம்ன்ட்டு.
அதுதானே, எங்கேயோ போவோம் அங்கே போவோம் இங்கே போவோம்ட்டு கடைசி கட்டம் நாங்கள் இதில் வந்து நிற்கிறோம். என்ன சரி, நாங்கள் வந்து கோயிலை போட்டு தான் வந்து மிச்ச அலுவலெல்லாம் பார்க்க போகிறோம்.
நடு ரோட்டுக்கு வந்துட்டோம்.
இதை விடிய வெள்ளனே செஞ்சிருக்கலாம். ஒவ்வொரு பக்கத்தால் ஒவ்வொரு கதைகளால் வந்து இந்த நேரமாச்சு என்ன 11:30 கிட்ட.
ஏனென்று சொன்னால் இன்றைக்குமே வந்து அப்பா சொல்லியிருந்தார், தான் வந்து கரவெட்டிக்கு ஒருக்கா தங்கச்சியாக்களை பார்க்க போகிறேன்னு சொல்லி.
ம்
அப்படி தங்கச்சியாக்களை பார்க்க போகைக்க தான் வந்து அப்பாவும் தன்னை கோயிலுக்குமே வந்துட்டு போகிறார். அப்போ அவருக்கு வந்து அந்த ஆட்டோ செலவழிச்சு வந்து போகிறதுக்கு வந்து விருப்பம் இல்லை. மிசாக்கா வந்து கொஞ்சம் மெதுவாக ஓடிக்கொண்டு போவா, காலை கொஞ்சம் பாதிப்பு குறைவாக இருக்கும். அப்போ சரி என்று சொல்லிட்டு அப்பாவை கொண்ட விடிய விட்டுட்டு நாங்கள் திருப்பி கோவிலுக்கு போவோம் அப்படித்தான் நினைச்சது.
ம்
ஆனால் வெளுக்கிட்டு கொண்டு நிற்க ஒரு ஒரு அன்பான ஒரு உறவு அப்பான்ற ஒரு நண்பர் வந்துட்டார்.
ஓ,
அப்பா என்ன சொன்னவர்,
எங்களை கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு வரட்டான் தான் ஆறுதலாக போகிறோம். அவ பார்த்தீங்கன்னா நான் வந்து 9 மணிக்கே வழுக்கிட்டுட்டேன் கரவெட்டிக்கு போகிறக்காண்டி.
அதுதான்
இப்போ 11:30 ஆச்சு. சரி, நாங்கள் கோயிலுக்கு போய் எங்கள் அலுவலை முடிச்சுட்டு வருவோம்.
அங்கே அன்னதானம் தெரியுமா?
என்ன சரி, களை எடுக்க போகிற மாதிரி எட்டு கேட்குறேன். சரி, நாங்கள் வந்து அன்னதான சோறும் 7 மணி சாப்பிட்டு வருவோம்.
அன்னதானம்
என்ன இப்போ நேரம் 11:30 ஆச்சு தானே. 12 மணிக்கு கொடுத்தா நாங்கள் அன்னதானம் சாப்பிட்டு போட்டு
இல்லை, நான் நம்மகிட்ட சொன்னேன் அரிசி போட வேண்டாம், அன்னதானம் சாப்பாடு சாப்பிட்டு வருவோம், நல்லா இருக்கும் அன்னதான சாப்பாடு சாப்பிட.
அப்போ சாப்பிட்டுட்டு வருவோம் கோயிலில். ம் சரி, அப்போ நாங்கள் அப்படியே இதுலேருந்து போகிற பாதையிலையும் உங்களை காட்டிக்கொண்டு அப்படியே போகிறோம். வாங்க, நாங்கள் வல்ற கோயிலுக்கு போவோம். அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், அப்படியே பாருங்க, எங்கள்ட ரோட்டு வந்து போட்டுட்டு என்ன. சரி, சூப்பராக எங்களோட ரோட்டுமே வந்து போட்டு நம்ம ஒரு தங்கு தடை இல்லாமல் எங்கள்ட பயணத்தை மேற்கொள்ளுங்கன்னு சொல்லி. சரி, அப்போ நாங்களும் அப்படியே எங்கள்ட பயணத்தை மேற்கொண்டு கொண்டு போவோம். என்ன சரி, வாங்க.
சரி வாங்க வீடியோக்குள்ள அப்படியே நேரடியாக போவோம்.
ம் ம்
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அதை நான் சொல்லாம போகிறேன்னே நான் அப்படியே.
அதான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்றீங்க இல்லை.
அதுதானே, எங்கள்ட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் வீடியோ தொடர்ந்து வரும். என்ன இருக்கோ
ஓ இருக்குது, உடம்பு வச்சுட்டு போல இருக்குது.
நாடி வச்சுட்டு சரி வாங்க, நாங்களும் இப்படி நின்றா சோறு முடிஞ்சிடும் போவோம்.
இது வந்து எங்கண்ட முதலி கோவிலுக்கு போகிற ரோட்டு. இதை சொல்லி நம்ம வல்லிபுர கோவில் ரோட்டுன்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும்.
இது வந்து எங்கண்ட முதலி கோயில் வந்து
ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ரோட்டு வந்து நல்ல ஒரு பலமான பிரதேசம் தான். ஏன்னு சொன்னா இதுல போற பாதைகள் எல்லாம் பஸ் ஓடுற ரோட்டு மாதிரி. ஆனா பஸ் தான் வந்து ஓடுறது. இங்கால வந்து பாருங்க, நல்ல ஒரு கிரவுண்ட் ஒன்று இருக்குது, பல்லப்ப வெட்டின்னு சொல்றது.
அப்படியே இந்த ரோட்டை பார்த்தீங்களா, இதுதான் நாங்கள் முச்சந்தி என்று சொல்றோம். நாங்கள் மூன்று சந்தி வந்து இணையிற இடம் பார்த்தீங்கன்னா, இப்படி அந்த சைட் போனோம்னா எங்கண்ட கிராம கோட்டை நோக்கி போவோம். மங்கால அப்படியே அப்படியே அங்கே நேரே போனோம்னு சொல்லி சொன்னோம். அந்த கார் ஒன்று நிற்கிது. அப்படியே போனோம்னு சொல்லி சொன்னா அங்கால கற்கோளம் போய் அங்கால மூக்கம் கடற்கரைக்கு போகலாம் என்ன. அப்படியே இங்கே நோக்கி போனோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் போக வேண்டிய வல்லிபுரம் கோயிலுக்கும் போய் அப்படியே மணக்காடு குடத்தின பக்கம் போகலாம். அப்போ நாங்கள் இப்போ அப்படியே வல்ற கோயிலுக்கு போவோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அப்படியே எங்கண்ட வல்ற கோயிலை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அப்படியே சைட் வழியை பார்த்தீங்கன்னா நல்ல பனைகளும் அப்படியே காடுகள் மாதிரி தான் அந்த சைட் இடங்கள் இருக்கும். அப்போ இதில் இங்கே வந்து தனியாக வாரது வந்து பயம். சும்மா நாட்களில் ஞாயிற்றுக்கிழமைகளில் கூடுதலான மக்கள் புழங்குறனாடி பயம் இல்லாமல் போகலாம். அதில் வெள்ளையாக திரிகிறதான் வந்து எங்கண்ட இந்து மயானம், ஆனை விழுந்தான் இந்து மயானம். தேராக்கு வந்து அது தெரியாத. அப்போ நான் காட்டத்தான் திருப்பி அப்படியே காட்டினேன். அந்த வெள்ளை சுவர் மாதிரி இருக்கிறதான் இந்து மயானம். அப்படி அங்கால வெறும் காணிகள் தான் வந்து கூட இருக்குது. அதுக்கு நிறைய பனைகள் இருக்குது. அப்படி ஒரு காணிக்கை பார்த்தீங்கன்னா நிறைய தென்னை மரங்கள் வச்சு கிடந்தது. அதில் அரைவாசி வந்து கருகி போயிருந்தது, மிச்சம் கொஞ்சம் இருந்தது. அப்படியே நாங்கள் போய் கொண்டிருந்த நாங்கள் அப்புறம் அங்கால அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ரோட்டு வந்து மந்திய ரோட்டு நினைக்கிறேன். அப்படியே போகுது. பட் இதில் ஒரு போட் ஒன்று போட்டிருந்தது. கொஞ்சம் தூரத்தில் வல்ற கோயில் இருக்குது. அப்புறம் அங்கால கொஞ்சம் தூரம் போனோம்னு சொல்லி சொன்னால் மணக்காடு அப்படி இருக்குன்னு சொல்லி மக்கள் பஸ்ஸுக்குமே வந்து நின்று கொண்டிருந்த வினம். பின்ன அப்படியே நாங்கள் அப்படியே போய் கொண்டிருந்த நாங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் போக வேண்டிய எங்கள் வல்லிபுர ஆழ்வாருக்கு கிட்ட கிட்டவ நாங்கள் வந்துட்டோம். அப்போ அப்படியே வந்துட்டு அங்கால பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கால அப்படியே நாங்கள் போக வேண்டிய இடம் வந்து முன்னுக்கு ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு தான் வந்து நாங்கள் இஞ்சால எங்கண்ட வல்லிபுர ஆழ்வார்கிட்ட வந்து போக வேணும். அப்போ நாங்கள் வல்லிபுர ஆழ்வாரை தாண்டி கொண்டு அந்த கோயிலுக்கு போனாங்க. அந்த கோயிலுமே வந்து முன்னுக்கு பெரிய கட்டிட வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. அப்போ இப்படி இதால் திரும்பித்தான் அந்த பிள்ளையார்கிட்ட வந்து நாங்கள் போக வேணும். அப்போ நாங்கள் பிள்ளையாரை கிட்ட போயிட்டு நான் கொஞ்சம் வீடியோ எடுத்து நான் அதையுமே வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே பாருங்க பிள்ளையார் எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படி அங்கால பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதான் வந்து எங்கண்ட பிள்ளையார் கோயில் முன்னுக்கு கோபுர வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது.
அப்படியே அங்கால பின்னுக்கு வந்து நல்ல நீட்டாக இருக்குது கோயில். அப்படி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பின்னுக்கு வந்து நாங்கள் போனாங்க. போய் கற்பூரம் காலெல்லாம் கழுவிட்டு உள்ளே போய் கற்பூரம் கொளுத்தி கும்பிட்டுட்டு வந்து நாங்கள். சரி, இதுதான் வந்து எங்கண்ட வல்லிபுர ஆழ்வார் கோயில். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உள்ளுக்கு எல்லாம் போய் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். உள்ளுக்க வந்து காணொலிகள் எடுக்கிறது வந்து அவ்வளவு சரியில்லை. அப்போ அதால் வந்து நாங்கள் உள்ளுக்க எந்த ஒரு காணொலிகளுமே வந்து எடுக்கல. இதில் வெளியால் வந்து நிற்கிறோம். அப்படியே உள்ளுக்க நான் ஒரு வித்தியாசமான ஒரு ஏழு இது கிடந்தது, அதை எடுத்தனால அதை பற்றி நான் உங்களோட கதைக்கிறேன். அப்போ சரி, இதான் நாங்கள் இந்த வல்ற கோயில் பாருங்க, பார்த்து வடமராட்சியில் பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். நீங்களுமே வந்து தரிசனத்தை பெற்றுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்கள் அப்படி அங்கால போகிறதெல்லாம் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுதான் அந்த நான் சொன்ன ஏழு சிலைகளுமே வந்து பாருங்கள் எவ்வளவு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கிறது. அதை நான் வந்து இதை உங்களோட பகிர்ந்து கொண்டு நான் என்னென்னு சொல்லி சொன்னால் அது வந்து அவ்வளவு கண்ணுக்கு இனிமையாக இருக்குது. பொது வலைத்தளங்களில் வந்து நாங்கள் சரியான தகவலை தேடி எடுத்து தான் கதைக்க வேண்டும். அந்த தெய்வத்தை பற்றி உண்மைக்குமே எனக்கு சரியான விளக்கம் இல்லாதனால நான் வந்து அந்த கண்ணுக்கு கவர்ச்சியாக இருந்தனாலே நான் அதையுமே நீங்களுமே வந்து பார்த்து ரசிக்கட்டுமென்று சொல்லி போட்டு அதை வந்து எடுத்து கொண்டு வந்து நான் இதுக்கான விளக்கம் வந்து நான் தேடி ஆராய்ந்து யாருக்காச்சும் தேவைன்னு சொல்லி சொன்னால் நான் ஒரு காணொலியில் அதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளுவேன். இந்த கண்ணுக்கு இனிய காட்சியை நீங்களுமே வந்து ரசித்து வணங்கி இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். நேரடியாக வந்து பார்க்க விரும்பினாலும் வந்து பார்க்கலாம் எங்கண்ட வல்லிபுர ஆழ்வார் கோயிலில். சரி, நாங்கள் வந்து எல்லாம் கும்பிட்டுட்டு வந்து இளைப்பாறி இருக்கிறோம். என்ன?
ம். எப்படி
கதைங்க. வேற வந்து ஏதோ முக்கியமான ஒரு விஷயம் கதைக்க போறாவாம். தொடரலாம், தொடங்குங்கள்.
முக்கியமான விஷயம் வந்து நாங்க கோவில்ல சந்திச்சதானு.
ம். ம்.
நான் அப்படியே கும்பிட்டு கொண்டிருக்கிறேன். எனக்கு திடீரென்று ஏதோ காது கேக்குது, யூடியூப் என்று சொல்லி கேக்குது. ஆனா என்ன என்று சொல்லி தெரியாது. பிறகு பின்னுக்கு வந்து ஒரு அம்மாவும் தம்பியும் வரினம், நீங்க யூடியூப் தானே செய்றீங்கன்னு சொல்லிட்டு வந்து கதைச்சவா. உண்மைக்குமே வந்து நல்லா இருந்தது. அமெரிக்காவில இருந்து வந்த அம்மா அம்மாவா நல்லா இருந்தது அவாவோட கதைச்சது. உண்மைக்குமே வந்து இப்படி ஒவ்வொரு உறவுகளுமே வந்து எங்களை நேசிக்க தான் எங்களை அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி வளர்த்து கூட்டிக் கொண்டு போகும். என்ன நீங்களே அந்த நேரத்துல அங்கால நின்று நீங்கள்
ம். தாரா வந்து கொஞ்சம் பக்திமயம் கூடினவள் சரியா. இப்போ ஒரு தெய்வத்தை கும்பிடுறதுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷங்கள் எடுக்கும். அப்ப எனக்கு வந்து பக்தி தான் அவ்வளவுத்துக்கு இல்லை. என்ன சொல்றது, தெய்வத்தை கும்பிட்டா சரிதான், அதை சுத்தி எல்லா இடம் தொட்டு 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 கும்பிடணும் அப்படி என்று எனக்கு இல்லை. அப்ப நான் நார்மலா இப்போ கோயிலுக்கு போனாலும் கும்பிட்டுட்டு நான் அப்படியே வந்துடுவேன். அப்ப இவ வந்து அதுல நின்று கும்பிட்டு வேற படிச்சு சுத்தி கும்பிட்டு
தேவாரமெல்லாம் அதுக்காண்டி இல்ல. அந்த என்ன சொல்லுங்க, ஒரு ஒரு கோவில் ஒன்று இருக்குன்னா அதற்கு சுத்தி கும்பிடணும் அப்படின்னு.
அப்ப அவ வந்து அதுல சுத்தி கொண்டு அப்படியே நிக்க நான் வந்து அப்படியே கும்பிட்டு கும்பிட்டு சொட்டு தூரம் போட்டேன். போயிட்டும் அப்புறம் இவ விட்டுட்டு போக கூடாதுன்னு நான் அங்கால போய் நின்று நான் இவ கதைச்சு கொண்டு நிக்கிறேன், நான் அப்படியே பார்த்து கொண்டு நிக்கிறேன். சரி, ஒரு முடிவு வந்தா வருவாதான்னுட்டு பார்த்தால் சுத்தி முத்தி தேடுது, எங்கடா காணே.
இல்ல உண்மைக்குமே எங்களை நேசிச்சு பாக்க எங்க குடும்பத்தை பற்றி அம்மா கேட்க வந்துட்டு அக்கா ஒருக்கா காட்டும் வெளியில போட்டா போயிட்டு கூட்டி கொண்டு இல்லாதான்னு ரெண்டுட்டு திரும்பி பார்த்தா வந்து நின்றா. பிறகு அம்மாவுக்கு வந்து கூட்டி கொண்டு போய் அறிமுகப்படுத்தி விட்டேன். உங்களுக்கு எப்படி இருந்த அனுபவம்?
அனுபவம் என்னவா என்ன தெரியாதமுண்டே சொல்லிவிடு. இவா முந்தி பார்த்தேன்னா அப்புறம் காணலையாமுண்டா. நான் இடைப்பட்ட காலத்துல பார்த்தீங்கன்னா தேராண்ட சேனல்ல வேற இல்லை, எங்க அக்கா தான் வந்து தொடர்ச்சியா வந்து இருந்தவா.
ம்.
அப்போ ஒரு ஆக்கள் ஒரு சேனல்ல ஒரு முகத்தை காட்டாட்டி அவைகளை மறந்து ஓடுவினோம்.
ஆ ஆ.
அதான் இயல்பு. அப்போ அதால வந்து அவ என்ன அவாக்கு என்ன தெரியாதான். அப்போ அதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லையானே.
அம்மா வந்து என்னன்னு சொன்னா அந்த சைக்காலஜிக்கல் ரீதியான வீடியோ, அந்த கதை வீடியோக்கள் வந்து நல்லா பிடிச்சு கொள்ளுமாம். பின்ன அவாக்கு வந்து அப்படியான ஒரு இன்ட்ரெஸ்ட். அப்ப நானும் அக்காவும் இடையே கதைச்சோம், அது வந்து நல்லா பிடிச்சு கொண்டு இருக்கு போல இருக்கு. அப்ப நீங்க வரல தானே, அதால உங்களுக்கு தெரியல.
ஓ, அப்ப உங்களை அவே மனசுக்கு வச்சிருக்கா அப்படியே.
அதுதான் உண்மைக்குமே நல்ல ஒரு சந்தோஷமா இருந்தது.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு உறவுகளும் வந்து எங்களுக்கு காசு பணத்தை விட இந்த ஒரு அன்பு வந்து பெரிய ஒரு பூரிப்பை கொடுக்கும். அதுவுமே இந்த வல்லிபுர தாழ்வார் கோவில்ல நடந்திருந்தது நிக்க வந்து இன்னமுமே சந்தோஷமா இருக்கு. என்ன சரி,
சரி, அப்படியே நாங்கள் எங்கண்ட குட்டி பிள்ளைகளுக்கு எதுவும் விளையாட்டு சாமான் கொஞ்சம் மலிவு விலையில இருந்தா வேண்டும், வாங்க போவோம்.
எல்லாட்டி வேண்டாமா?
நல்ல விலையில வேண்டாம், ஏற்கனவே வாளி வாளியா போட்டு வச்சிருக்கணும்.
ம்
அப்ப கோயிலுக்கு வந்தா சில எதிர்பார்ப்போட இருப்பினோம் இல்ல, சித்தா வேண்டி கொண்டாரும் சித்தி வேண்டி கொண்டாரும்னு சொல்லி.
ம்
அப்ப அந்த ரீதியில வந்து நாங்கள் அவைக்கு சின்ன சின்ன விளையாட்டு சாமான் ஒன்று எடுத்தால் அதை மாதிரியே ரெண்டு எடுக்க வேணும். அப்படி இப்போ ஒரு சட்டம் எங்கண்ட வீட்டுல வந்துட்டுது. அப்ப நாங்கள் வந்து பார்த்து ஒரே மாதிரியே ரெண்டு பொருட்கள் எடுத்துக்கொண்டு கச்சானதில் வேண்டி கொண்டு சாப்பாடு கிடைச்சதுன்னா சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு போவோம் என்ன.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நான் வந்து எங்களோட ரித்தி குட்டிக்கு மாதிராக்கும் வந்து விளையாட்டு சாமான் எதுவும் வேண்டும் கொண்டு போய் பார்த்தா இருக்கிற அவ்வளோ பொருட்களுமே வந்து வீட்டை வச்சிருக்கிற பொருட்களாக வந்து இருக்குது. அப்போ நான் வந்து அதுக்குள்ளே தேடி தேடி அவைக்கு இல்லாத ஒரு பொருளாக வந்து ரெண்டு விளையாட்டு சாமானை வந்து எடுத்தேன் நான். அதுவுமே வந்து நான் இதில் காட்டியிருக்கிறேன்னு பாருங்கோ. அப்படியே சுற்றி வர நிறைய மணிக்கடையில் இருந்தது. கடைசி கட்டமாக நான் வந்து ஒரு மோட்டர் சைக்கிளும் குட்டி காரும் வந்து எடுத்தேன் நான். ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி வேணும்னு கடைசியில் அது சரி வராமல் போயிட்டு. அப்படி அங்கால பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தேரகா தனக்கு கிளிப் அதில் வேணும்னு சொல்லி போட்டு வந்து கிளிப் வந்து பார்த்து கொண்டிருக்கிறா. அப்படியே அதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய கிளிப் ஐட்டம்ஸ் விளையாட்டு சாமான்கள் எல்லாம் இருந்தது. அப்போ அதில் தாராக்கு தேவையான கிளிப்புகளையும் வந்து நாங்கள் பார்த்து பண்ணிட்டு போனாங்க. இதில் வந்து ஒரு சிங்க முகம் போல் இருக்குது, அதுவுமே வந்துருக்கு. அதையுமே நான் வந்து கிட்ட போய் வடிவாக பார்த்து போட்டு அப்படி எல்லாத்தையுமே வந்து ஒரு சுற்றி பார்த்து போட்டு நாங்கள் அப்படியே அங்கால கரம் சுண்டல் வாங்க போனாங்க. கரஞ்சுண்டல்ன்றது பெரிய ஒரு கதை ஒன்று இருக்குது. எனக்கு வந்து நார்மலாக கரஞ்சுண்டல் கடையில் வேண்டி சாப்பிட்றது குறைவு. திருமணத்துக்கு பின்பு அடிக்கடி சன்னதி கோயிலுக்கு போனாங்க. அப்போ என்னுடைய கணவர் வந்து இது வேண்டி தந்து வந்து சாப்பிட்டு ஒரு விருப்பமாக போயிட்டு இப்போ கரிஞ்சுண்டல் எங்கே கண்டாலுமே வந்து வேண்டி கொண்டு வந்து சாப்பிட்றேன் நான். அப்படியே பார்த்தீங்கன்னா அதில் வந்து 200 ரூபாய்க்கு நாங்கள் கரிஞ்சுண்டல் வேண்டி கொண்டு அப்படியே வந்து நாங்கள் அப்படி அங்கால போனாங்க. அங்கால போயிட்டு என்ன நடந்ததுன்னு சொல்லி அங்கால போய் பார்ப்போம்.
இது பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வித்தியாசமான ஒரு ஐஸ்கிரீம் வேன் ஒன்று இருக்குது. இங்கே நிறைய ஐஸ்கிரீம் வேன் இருக்குது. நாங்கள் வந்து இதில் குடிப்போம் என்ன?
நல்ல வடிவா இருக்கு.
வடிவான ஐஸ்கிரீம் வேன் இருக்கா குடிச்சு போட்டு.
அந்த பேரே நல்லா இருக்கு. ஒன்று ரெண்டு எழுதி கிடக்கு. ஒன்று ரெண்டு எழுதி கிடக்கு.
அது பொண்டை கொண்டு விற்கிறவளோட எலிஃபென்ட் ஹவுஸ்.
அப்போ ஒண்டை கொண்டு மட்டும் போல இருக்கு.
வாங்க குடிப்போம் என்னண்டா வாங்க.
வித்தியாசமா இருக்குண்ணே.
எவ்வளவு? என்ன சாக்லேட்?
ம், சாக்லேட்.
ஆ இல்லை, சும்மா தாங்க இங்கே போதும். ரைட், கைஸ் கைஸ்.
ம், சரி.
சரி வாங்க, நாங்கள் போயிருந்திருக்கோம் குடிச்சு போட்டு. சரி ஓகே, நாங்கள் வந்து இப்போ ஐஸ்கிரீம் ஒண்டை கொண்டு எல்லாம் குடிச்சிட்டு குடிச்ச கட்டம் எடுக்கல. ஏன்னு சொல்லி சொன்னால் சித்திக் தச்சில் அங்கண்ட காணொலியை பார்த்தாருன்னு சொல்லி சொன்னால் அந்த இடத்துல இப்போ இரவு 10 மணிக்கு 9 மணிக்கு என்ன நேரம் பார்க்குறாரு அந்த நேரம் தானே ஐஸ்கிரீம் கேட்பார். அப்போ நாங்கள் இங்கேருந்து வேண்டி கொண்டு போகிறது பிரச்சனை இல்லை, கொண்டு போகிற கடையில் கரைஞ்சி போடும் என்ன. அப்போ எந்த ஒரு பிரயோசனம் இல்லை போடும். பின்ன அவருக்கு நாங்கள் அவர் எந்த நாளுமே ஆசைப்பட்டு கேட்ட ஒரு கார் என்ன இது மோட்டார் பைக்.
லைசன்ஸ் இருக்கோ அவருக்கு?
அவருக்கு எடுத்து கொடுக்கணும். ரைட், மோட்டார் பைக்கு மாதராக்கு வந்து சின்னதாக ஒரு சின்ன கார் கொண்டு வந்தாங்க. அப்போ அப்படியே நாங்கள் வந்து நீ கச்சானை வேண்டி கொண்டு அப்படியே வீட்டை நோக்கி புறப்பட போகிறோம் என்ன.
அது என்ன மொழி நட?
கச்சானா கச்சான் கச்சான் பண்ணி கொண்டு நாங்கள் வந்து வீட்டை நோக்கி புறப்பட போகிறோம். அப்போ இவ்வளவு தான் வந்து எங்களுடைய காணொளி. இந்த
முசாகாண்ட சிநேகிதங்கள் எல்லாம் காலு கைகள் வழியா இழுபடினம். இங்க பார்த்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த சிநேகிதமாகவே அந்த பிடிச்சி கொண்டு வைப்பேன் தானே ஹோட்டல் பண்ணி வச்சிருக்கிறேன். அப்போ அதையுமே வந்து ஒரு சங்கிலி கொண்டவனை பண்ணி போட்டு கொண்டு வைப்பேன். அப்போ அதையுமே வந்து உங்களை காட்டுவேன். அப்போ நாங்கள் வந்து இந்த காணொளி முடிச்சு கொள்வோம். வேற அப்படி சரிஞ்சு செஞ்சு இப்படி போடுறோம்.
இது கை.
ரைட், அவ்வளோதான் வீடியோ. பார்த்து உங்களை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி அங்கே சொல்லுங்க.
அப்படி ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. அது வந்து ஒரு விதத்தில் ஆதரவா.
அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ண சொல்லு.
ஆ, கிளிக் பண்ணி விடுங்க.
ரைட், ஓகே, நாங்கள் இதோட எங்களை காணொலியை முடிச்சுக்கொள்ளுமே. பாய்.